ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜாலி டைம்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எல்லாம் விளையாட போகிறோம். அதான் உங்களுக்கு ஒரு விளையாட எடுத்து போட போகிறோம். வாங்க கூட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கண்ணை பொத்த போகிறது. நாங்கள் தான் வெளியே போகிறோம். இவன் கண்ணை பொத்த போகிறான். வாங்க போகலாம். போய் கண்ணை பொத்த போகிறான். ஆமாங்க, எங்கள் அத்தாடி போய் வெளியே போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ்
சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் பேசுடா.
ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எண்ணிட்டே இருக்காங்க. நம்ம அங்கே போய் இங்கே போய் திரும்ப அதே இடத்துக்கு தச்சு உங்களுக்கு சரியாக தெரிலன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவங்களுக்கு சரியாக தெரில. அவ்வளோ அவங்க இல்லை விளையாடலான்னு பார்ப்போம். கற்கண்டு அந்த மணிக்கே டப்பா அடிச்சு தருவாங்க. டப்பா ஃப்ரெண்ட்ஸ் வலிக்கிட்டு வந்துட்டேன். ஆ தல கண்ணாமூச்சி வந்துட்டு எல்லாருக்கும் போர் அடிச்சுட்டு அப்புறம் வேறு விளையாட போகிறோம். அதை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு என்னோடய பழைய காலத்து சைக்கிள் வைக்க போகிறேன். அது வாங்கி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஓட்டாமே கிடக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது எங்கள் பாட்டி வீடு. அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்கன்னா நம்ம போய் என் சைக்கிளை கட்ட பாருங்க. இதை பாருங்க, இதுதான் என்னோடய சைக்கிள். எப்படி எடுக்க போகிறேன்? வாங்கினது வரைக்கும் ஒரு வாட்டி கூட ஓட்டவே இல்லை நான். இல்லை ஓட்டாமே கிடக்கு பாருங்க. இந்த வாரம் தான் போய் சரி பண்ணிட்டு வரணும் சைக்கிளை. ஃபுல்லாக டஸ்ட்டு, பிரேக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஒன்றும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி வாங்க, அவங்க அவங்கள போய் விளையாடலாம். இப்போ வாங்க போகலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. பாய்.
பாய்.